வணக்கம் நேயர்களே, பாலிமர் தொலைக்காட்சி வழியாக இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய ராசிபலன் இன்னைக்கு ஜூலை மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் புதன்கிழமைங்க. சுப முகூர்த்த தினம். குரோதி தமிழ் வருடம் ஆணி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. வளர்பிறை சதுர்த்தி காலை எட்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு பஞ்சமி திதி வந்துடுதுங்க. நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை பதினொன்று பதினோரு மணி இருபது நிமிடம் வரைக்கும் மக நட்சத்திரம், அதற்கு பிறகு பூரம் நட்சத்திரம் வந்துடுது. Nalla Neram காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி Nalla Neram காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பது மணி முதல் எட்டு மணி வரை, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூலம் நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு, பூராடம் நட்சத்திரத்துக்கும் இன்னைக்கு சந்திராஷ்டமம். கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மேஷம் ராசியில் செவ்வாய், ரிஷபம் ராசியில் வியாழன், மிதுனம் ராசியில் சூரியன், கடகம் ராசியில் புதன் மற்றும் சுக்கிரன், கன்னி ராசியில் கேது, கும்பம் ராசியில் சனி பகவான், மீனம் ராசியில் ராகு. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் கீழ்நோக்கு நாள் அப்படிங்கிறது. மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு இன்னைக்கு இப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு ஜெனரல் பிடிஷன் இப்பொழுது பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். லாபங்கள் மேலோங்கும். மேலும் பெரிய மனிதர்களின் உதவி, உங்களுடைய மூத்த சகோதரர்களின் நன்களால் நல்ல ஒரு நன்மைகள் அப்படிங்கிறது தான் காத்திருக்கு. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷமிக்க ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். செலவுகள் கொஞ்சம் அதிகம் இருந்தாலும் வரவுகள் அதை சமன்படுத்தும். ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எண்ணிய எண்ணங்கள் மேலோங்கும். இதனால் வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குறத எண்ணங்கள் அதிகமாக, செலவுகள் இருக்குது. செலவுகள் உங்களுக்கு மனதுக்கு பிடித்த மகிழ்ச்சிகரமாக தான் செய்வீங்க. வீட்டுக்கு விருந்தினர்கள் வருகை அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் இருக்குது. அலைச்சல் திருச்சல் இருக்குது. வேலையில் கொஞ்சம் அழுத்தம் காணப்படும். கணவன் மனைவியிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது.
மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த உங்கள் நீங்கள் சொல்கின்ற வார்த்தைகள் அப்படிங்கிறது சற்று கண்ணும் கருத்துமாக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். மனது வந்து தேவையில்லாத விஷயங்கள் அப்படிங்கிறது வேவரிங், அலைச்சல், பதட்டம் அப்படிங்கிற மாதிரி சிந்தனைகள் எல்லாம் கொஞ்சம் ஓடும். இருந்தாலும் இறை வழிபாடு இறை வழிபாடோடு ஆன்மீகமான ஒரு செயல்பாடுகளோடு செய்கின்ற காரியங்கள் இன்றைக்கி நல்ல ஒரு நன்மைகள் இருக்கும். மன தடுமாற்றம், குழப்பம், தெளிவில்லாத சிந்தனைகள் மறையும் நல்ல ஒரு நாள். கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பலருடைய பாராட்டுக்களும் வேலையில் நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், திருப்தியான ஒரு அமைப்பும், வருமானம் தனவரவு அப்படிங்கிறது நல்ல சிறப்பாகவே இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். அலைச்சல் திருச்சல் இருக்கும். இருந்தாலும் அது நல்ல ஒரு ஆதாயங்கள் இருக்குது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் வெளியில் போகும்போது வரும்பொழுது உங்களுடைய உடைமைகளை சற்று கண்ணு கருத்துமாக கவனமாக இருங்க. குலதெய்வ பிரார்த்தனை அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் வீட்டிலேயே கூட வணங்கலாம், சரிங்களா? எந்த விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே காலையில் எழுந்திரிச்சு ஒரு மெடிடேஷன், ஒரு குலதெய்வ பிரார்த்தனை பண்ணிவிட்டு இன்றைக்கி புதிய காரியங்கள் செய்யணும் இருந்தால் நீங்கள் பண்ணணும். அது நல்ல ஒரு நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லாங்க. சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எந்த செயல்களையும் உங்களுக்கு வெற்றிகள் காணப்படுகிறது. விலையுயர்ந்த பா வாங் விலை விலையுயர்ந்த பொருட்களை வாங்குகின்ற எண்ணங்கள் மேலோங்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம் இருந்தாலும் தேவையில்லாத கருத்துக்கள் எல்லாம் அன்வான்ட் ஆர்குமெண்ட் அப்படிங்கிறது உருவாகிறதுக்கு அமைப்பு இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸ் மற்றும் வியாபாரங்கள் நல்ல முன்னேற்றமான ஒரு அமைப்பு. வியாபாரி வியாபார சிந்தனைகள் மேலோங்கும். வியாபாரத்தை முன்னுக்கு கொண்டு வர்றதுக்கு விளம்பரத்தன்மை, உங்களுடைய வாடிக்கையாளர்களை கவருவதற்கு புதிய சிந்தனை அப்படிங்கலாம் இன்றைக்கி உருவாகும். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹெல்த்தில் இன்றைக்கி அதிகமான கவனம் வச்சுக்கிறது ஒரு நல்லது. ஹெல்த்து விஷயத்தில் அதே சா சாப்பிடும் உணவுப் பொருளாகட்டும், உங்களுடைய கால் வலி, முட்டி சம்மந்தமான இந்த தொண்டை சம்மந்தமான சில இஷ்யூஸ் பிரச்சனைகள் உருவாகி மறையுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மருந்து மாத்திரை சாப்பிட்டேன்னு நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிங்கன்னா வீட்டில் இருக்கிற குடும்ப பெரியவர்களின் உடல்நிலையை சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. உங்களுடைய மகன் மகளை கொஞ்சம் அவங்களுடைய வெளி உலக தொடர்புகளில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது இன்றைக்கி சிறப்பு. அலுவலகத்தில் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் அதெல்லாம் திறம்பட செய்து முடித்து நல்ல பேர் எடுக்கின்ற ஒரு நல்ல சூழ்நிலை கன்னி ராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குழப்பம், தெளிவில்லாத சிந்தனை, பயம் இதெல்லாம் தூக்கி போட்டு காலைல எந்திரிச்சோடனே ஒரு மெடிடேஷன், உங்களுக்கு குலதெய்வ பிரார்த்தனை, இஷ்ட தெய்வ பிரார்த்தனை, உங்களுக்கு தெரிஞ்ச கடவுள் மந்திரங்களை யூடியூப்பில் போட்டு கேட்டு இன்றைக்கி நல்ல ஒரு ஸ்டார்ட் பண்ணுங்கள். கரெக்டாக நீங்கள் இப்போ அந்த இறை வழிபாடு ஆன்மீக சிந்தனைகளோடு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஸ்டார்ட் பண்ணி செய்கின்ற காரியங்கள் எல்லாமே உங்கள் வெற்றிகள் தான். மழை போல் துன்பம் வளர்ந்தா வந்தாலும் அதை பனி போல் விலகிவிடும். சோதனைகளை கடந்து சாதனைகளை படைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். மனதில் வந்து விழிப்புணர்ச்சியும் புது தெம்பும் உற்சாகமும் பிறக்கின்ற ஒரு அருமையான நாள் அப்படின்னு சொல்லாங்க.
விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த செயல்கள் செய்தாலும் கொஞ்சம் நிதானம், பொறுமை, வாயிலிருந்து வர்ற விழுகின்ற அடுத்தவங்களை சொல்கின்ற வார்த்தைகளில் கண்ணும் கருத்துமாக கவனமாக இருங்க. மனதில் தோன்றிய வார்த்தைகளை அப்படியே சொல்வது நன்மை தராது. இருந்தாலும் நம்ம சரியாக பேசினா அடுத்தவங்க தவறாக புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமைகளும் வரலாம். அலுவலகத்தில் உங்களுடைய வேலை சுமைகள் கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதில் நல்ல ஒரு கிரீட்டு, மேலதிகாரிகளின் கனிவான பார்வை, ஒரு நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம், அதாவது வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் காணப்படுகிறது. ரொம்ப நாளாக இடமாறுதல் அப்படின்னு வேண்டிட்டு இருந்தீங்க, அந்த இடமாறுதல் பண்ணுற விஷயங்களை நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும், நல்ல செய்திகள் வந்து சேருங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி செய்கின்ற செயல்களில் கொஞ்சம் யோசித்து கவனமாக செய்யணும். ஏன்னா இரண்டு நாட்களாக இன்னைக்கு இந்த காரியத்தை செய்யணும்னா குறிப்பான காரியத்தை குறிப்பான சந்திக்க நபர்களில் செல் வா பேசுகின்ற வார்த்தைகளில் ஏதாவது ஒன்று ரெண்டு பிழை இப்போ மறந்துடுறது, இந்த மாதிரி ஒரு அமைப்பு. எடுத்துக்கிட்டு போகிற எடுத்துகிட்டு போகிற பொருட்களை வந்து கவனமாக எடுத்துகிட்டு வரணும், சரிங்களா? அதில் வந்து மறந்துடுறது, இந்த மாதிரி கொஞ்சம் மறதித்தன்மைகள் அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் காணப்படுகிறது. ஸோ எந்தெந்த விஷயத்தை செய்கிறோமோ அதெல்லாம் முன்கூட்டியே ப்ரீ பிளான் பண்ணிட்டு செய்வது நன்மை தரும். நண்பர்களால் நல்ல அனுகூலங்களும், கணவன் மனைவியுடைய நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை, குழந்தைகளுக்காக எடுக்கப்பட்ட முயற்சிகள் நல்ல வெற்றிகள் காணப்படுகின்ற ஒரு அமைப்பு. மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்கள் பணிவான ரெக்வஸ்டேஷன் இன்றைக்கி ஏற்படுத்திக் கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு இன்றைக்கி நல்ல நன்மைகள் காணப்படுகிறது. உங்களுடைய வாடிக்கையாளராகட்டும், மேலதிகாரிகளாகட்டும், பேசுகின்ற வார்த்தைகளை கனிவு, ரெக்வஸ்டேஷன், இனிமை இது சேர்த்திக்கும் போது உங்களுடைய இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இரட்டிப்பான பலன்கள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு செயல்களை செய்கிறதுக்கு முன்பாக பல தடவை யோசிச்சுக்கிட்டு இருந்த விஷயங்கள்லாம் மாறி இன்றைக்கி சுறுசுறுப்பாக ஒரு சில காரியங்களை செய்ய போகிறீங்க. அதில் நல்ல ஒரு வெற்றிகள் கிடை கிடைக்குது. கணவன் மனைவி இடையே பார்த்தீங்கன்னா காலையில் வந்து கொஞ்சம் சலசலப்பு, மாலை நல்ல ஒரு கலகலப்பான சூழ்நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அசதி, சோர்வு, மந்த நிலை இதெல்லாம் மறைந்து நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை, எடுத்த காரியத்தில் விறுவிறுப்போடு செய்து அதில் வெற்றி கொண் கொள் வெற்றி காணும் அயராது பாடுபடக்கூடிய ஒரு அமைப்பு கும்பம் ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய ஆக்டிவேஷன், அதாவது இன்றைக்கி வந்து இன்னைக்கு காரிய வெற்றி அப்படின்னு சொன்னாலும் நம்ம சோம்பலோட அமைதியாக உட்காந்துட்டு இருந்தால் எந்த வித செயல்களும் இருந்தால் கோள்கள் ஓய்வெடுப்பதில்லை, கோள்கள் வந்து சுற்றிட்டு தான் இருக்குது, சரிங்களா? அதனால் நம்ம எந்த அளவுக்கு முன்னேற்றம், எந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமாக செயல்படுகிறோம் அந்த அளவுக்கு வெற்றிகள் அப்படிங்கிறது கை கட்டு தூரத்தில் தான் இருக்குது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கி உருவாகும்.
மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், எந்த செயல்களையும் சற்று கவனத்துடன் கையாள்வது நல்லது அப்படின்னு சொன்ன நாலாம் இடத்துல சூரியன் மற்றும் ஐந்தாம் இடத்துல புதன் சுக்கிரன் அப்படின்னு அன்புக்குரிய அனுசரணையான போக்கு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தாய் வழி உறவினர்களால் எதிர்பாராத ஒரு சில தொந்தரவுகள் அப்படிங்கிறதுல வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் முயற்சி ஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வீரம், வெற்றி, விஜயஸ்தானம், எடுத்து செயல்களெல்லாம் நல்ல ஒரு கவனம் இதோட வச்சுக்கிட்டு நீங்கள் அணுகும் பொழுது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வெற்றிகள் தான் இருக்க போகுது. தாயாரின் உடல்நிலை மற்றும் தந்தையாரின் உடல்நிலை சற்று கவனமாக இருக்குது. பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. சரிங்களா? நீங்கள் என்ன பேசுகிறோம் எது பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு தடவை ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லது. இருந்தாலும் உங்களுடைய மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு ரொம்ப நாளாக அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இன்னைக்கு கரெக்டாக இருக்கா, கரெக்டாக எடுத்துக்கிறோமா அப்படிங்கிற ஒரு ரெண்டு தடவை ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா எந்த விஷயத்துலையும் இன்னைக்கு கவனமாக கையாள்வது, அடுத்தவங்கள்ட்ட பேசுகிறது பேசணுன்னா கூட யோசிச்சு தான் பேசணும் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் பீடிஷன் சொல்லலாம். நன்றி.